வந்திருக்க ஒரு செய்தி இன்னைக்கு பஞ்சாபில் ஒரு தொழிலதிபர் எஸ்பி வாஸ்வால், அவர் வர்த்தமான் கம்பெனியினுடைய நிர்வாக இயக்குனர், அதனுடைய ஃபவுண்டர், அவரையே 7 கோடி ரூபாய் ஏமாற்றிருக்கிறாங்க சைபர் குற்றவாளிகள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு சர்வதேச மோசடி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்களை சிபிஐ விசாரிக்க வர்றாங்க, நீங்கள் இதை உடனே வீடெல்லாம் கதவெல்லாம் பூட்டிடுங்க, அடுத்த 4 மணி நேரம் யாருக்கிட்ட நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு ஆன்லைன் அரெஸ்ட், டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. டிஜிட்டல் அரெஸ்ட் இந்த மோசடிக்கு பேர். தங்க வச்சு அவர்கிட்ட இருந்து 7 கோடி ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து 1100 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இதே சைபர் குற்றவாளிகள் தான். இந்த மாதிரி உங்கள் வங்கி கணக்கில் பணம் வந்திருக்குது, நீங்கள் இதுபோல் ட்ரக்ஸ் சேல்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் பார்சல் திரும்பி வந்திருக்கு, அதில் ட்ரக் இருக்குது, இல்லை நீங்கள் ஆபாச படம் பார்த்துட்டீங்க, இல்லை நீங்கள் தொடர்பு வச்சுருக்கிறீங்க, தீவிரவாதிகள் கூட தொடர்பு வச்சுருக்கிறீங்க அப்படின்லாம் பல காரணங்களை சொல்லி உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணி வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நீங்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி, இல்லாட்டி கைது பண்ணிடுவோம் அப்படின்னு 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 1 கோடி வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து பெரிய மோசடி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த நபர் நீங்களாக கூட இருக்க முடியும். எனவே ரொம்ப உஷாராக இருங்க. இது போன்ற ஃபோன் கால் வந்து அட்டன் பண்ணாதீங்க. ஒருவேளை தெரியாமல் ஏமாந்துட்டோம் அப்படின்னா உடனடியாக 1930 கூப்பிடுங்க. இல்லாட்டி இம்மீடியட்டாக ஆன்லைன் கம்ப்ளைண்ட் www.cybercrime.gov.in இதில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ண அடுத்த நிமிடமே உங்கள் வங்கிக்கு இந்த தகவல் போயிடும். எல்லா வங்கிகளும், இந்தியாவில் உள்ள எல்லா வங்கிகளும் கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க உடனடியாக உங்கள் பணம் அங்கிருந்து அடுத்த தகுதிக்கு, அடுத்த வங்கிக்கு, அடுத்த கணக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதை செய்யுங்க. இது எல்லார்ட்டையும் போய் பகிருங்க. இனிமேல் தமிழ்நாட்டிலேருந்து யாருமே இந்த சைபர் குற்றம், குறிப்பாக இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அல்லது ஆன்லைன் அரெஸ்ட்டுக்கு உள்ளாகக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம்.